ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெண்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து மாதம் 310 ரூபாய் சேர்த்து வச்சு இப்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ளே 1 லட்சத்துக்கும் மேலே கடன் கொடுத்துக்க முடியுமா எங்களுக்குள்ளேயே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதுக்கான லைவ் ஒரு இதுதான் வீடியோ தான் இந்த இதில் பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 46 பெண்கள் இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 20 பெண்கள் இருக்காங்க. நான் கிட்டத்தட்ட வந்து டீச்சராக இருந்துக்கிட்டே வந்து ஒரு 10, 12 வருஷமாக வந்து இந்த மகளிர் குழுவை வந்து நடத்திக்கிட்டு வரோம். இது ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, மகளிர் குழுவை பிரித்து கொடுத்துருவோம். அதாவது 310 ரூபாய் மாதம் மாதம் வாங்குவோம், உள்ளுக்குள்ளவே கடன் கொடுப்போம். 5 வருஷம் முடிக்கவில் வந்து அந்த பெண்களுக்கு அவங்களுடைய சேமிப்பு தொகையும் வட்டி தொகையும் பிரித்து கொடுத்துருவோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குரூப் வந்து திருப்பி ஆரம்பித்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குரூப் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பித்து மாதமான 310 ரூபா அப்படின்னு சேர்த்து வச்சு இப்போ வந்து எங்கள் குழுவில் எவ்வளோ கடன் தொகை போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,17,000 ரூபாய் வந்து கடன் தொகை போயிட்டுருக்கு. 310 ரூபாய் தான் மாதமான ஒருத்தர்கிட்டேருந்து வாங்குவோம். அதை வந்து அப்படியே ரொட்டேஷன் மூலியமாக வந்து கடன் கொடுத்துக்கிட்டே போவோம். கடன் கொடுப்போம், வாங்குவோம், திருப்பி அந்த தொகையை வந்து கடனாக கொடுப்போம், திருப்பி வாங்குவோம், கடனாக கொடுப்போம். இதுதான் வந்து ப்ரொசீஜர். கூட்டு வட்டின்னு சொல்லுவாங்கள்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். எல்லா பெண்களும் வந்து சேமிப்பு தொகையை கொண்டு வந்து என்கிட்ட கொடுப்பாங்க. அதை நான் சேர்த்து யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து கொடுத்துருவோம். அவங்களும் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருவாங்க. இதே மாதிரி நான் ஏன் இந்த பதிவை வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஏரியாலேயும் வந்து நிறைய பெண்கள் வந்து இருக்கலாம். அவங்களுக்கு வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கலாம், இல்லை நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போக விருப்பம் இல்லாமல் வீட்லேயே இருக்கலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒருங்கிணைச்சி உங்கள் பகுதியில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து ஒன்று சேர்த்து, கவர்மெண்ட் வந்து நிறைய சலுகைகள் கொடுத்துட்ருக்காங்க. கவர்மெண்ட் கிட்ட சலுகை எதிர்பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம தேவைக்காக நமக்கு நாமே திட்டம் அப்படின்ற மாதிரி இந்த மகளிர் குழுவை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நான் வந்து எப்பவுமே எல்லார்கிட்டேயும் சொல்கிறது தான், நம்மளுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும். மாதமானா ஒரு 310 ரூபாய் சேர்த்து வைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ ஜிபே வசதியெலாம் வந்துருச்சு இல்லையா? என்ன பண்ணுறாங்க எல்லாருமே, எனக்கு மாதம் பிறந்த உடனே என்ன பண்ணிவிடுவாங்க, ஜிபே பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கையில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் இப்போ ஜிபே தான் பண்ணுறாங்க, கையில் கொடுக்கறது ரொம்பவே அரிதாயிடுச்சு. அப்படி எனக்கு கொடுத்துட்ட உடனே நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப பெரிய ப்ரொசீஜர்லாம் எழுத மாட்டேன். ஏன்னா நான் இருக்கிறது ஜாயின்ட் ஃபேமிலி, அதுக்கப்புறமேட்டு வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், 2 குழந்தைங்க இருக்காங்க, வீட்டையும் பார்க்கணும், டியூஷன் வந்து எடுக்கிறேன், ஆன்லைன் டியூஷன்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பிஸ்னஸ்லாம் வந்து சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் வந்து பெண்களை ஒருங்கிணைச்சி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கிறதால சிம்பிளாக ப்ரொசீஜர். இது பார்த்திங்கன்னா இந்த 2 நோட்டு தான் நான் எப்போவுமே கையில் வச்சுருப்பேன்.
இது வந்து நோட்டு கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஞ்சிருச்சு. ஏன்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சென்டிமெண்ட்டாக இருக்கும்ல, இந்த நோட்டில் எழுதுனா நல்லபடியாக எல்லாமே முடியும்ப்பா, எந்த ஒரு இதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி இந்த 2 நோட்டுமே வந்து நான் ராசியாக வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மகளிர் குழுவோட இது. அடுத்து வந்து என்னையும் சேர்த்துக்குங்க, எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் வந்து கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய உறுப்பினர்களுடைய ரிலேஷன்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ரிலேஷன்ஸ் இன்னும் தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க அவங்கள வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து கூட்டம் 15, அப்போனா 15 மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த குரூப்பையும் வந்து நான் தொடங்கினேன். இது ரெண்டுத்தையுமே வந்து இப்போ நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட 70 பேர்கிட்ட இருக்காங்க. 70 பேர்கிட்ட இருந்தும் 310 ரூபா, 310 ரூபா மாதம் மாதம் வாங்குவேன். மாதம் மாதம் வாங்கி அப்படியே ரொட்டேஷன் மூலிமா பணம் வந்து போயிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், லைவாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது என்ன எழுதியிருக்கேன் பாருங்கள், அடுத்த மாதத்துக்கான செலவு. ஏன்னா இந்த மாதம் இப்போ நான் நடத்திட்டுருக்கேன், போட்டுட்ருக்கேன். போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா 67,660 ரூபாய் கலெக்ட் ஆச்சு. அதில் போனா சௌமியான்றவங்களுக்கு நான் பிரித்து கொடுத்துட்டேன். அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 70,000 ரூபாய் வந்து சேரும். இந்த 70,000 ரூபாய் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 54,000 ரூபாய். ஓகேங்களா? என்னடா கையெழுத்து இப்படிலாம் இருக்குன்னு சொல்லாதீங்க. நான் என்னுடைய டைமுக்கு எனக்கு எப்படி வருமோ கடகடன்னு அந்த மாதிரி நான் வந்து எழுதியிருக்கேன். பர்ஃபெக்ஷன் முக்கியம்தான், இருந்தாலுமே நம்ம எடுத்து செய்யணுன்றப்ப நம்மளுடைய வேலைகளை நம்ம சுருக்கிக்க தான் வேணும் இல்லையா? அப்போ அங்கே ஒரு 54,000, இதில் ஒரு 70, ரெண்டும் சேர்த்து எவ்வளோங்க ஆச்சு? 1,27,000 ரூபாய். இப்போது அடுத்த மாதம் வந்து எங்கள் டீமில் வந்து 1,24,000க்கு நாங்கள் வந்து கடன் கொடுப்போம். இந்த கடனுக்கு பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு பெனால்ட்டியோ நகையோ அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அடகு வைக்கிற மாதிரி நான் எதுவுமே வந்து என்ன பண்ண மாட்டோம், வாங்க மாட்டோம். ஜஸ்ட் இதில் வந்து எழுதிப்போம், இவ்வளோ பேர்கிட்டக்க நான் கடன் கொடுக்குறேன், உங்களுக்கு கடன் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி எழுதிட்டு ஒரு சின்ன ஒரு மெயின் புக் இருக்குது, அதில் வந்து சைன் வாங்கிடுவோம். அவங்க எப்போ வந்து போடுறாங்களோ அப்போ சைன் போட்டுக்குவோம். மற்றபடி எந்த ஃபார்மாலிட்டிஸும் கிடையாது. நான் அப்படியே கொடுத்துருவேன். இப்போ 1 லட்சம் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு 1 லட்சம் கொடுத்துருவேன். அவங்க 10 மாதத்துக்கு 11,000 11,000 அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துருவாங்க. அந்த 1 லட்சத்துக்கு 10,000 ரூபாய் வட்டி 10 மாதத்துக்கானது. மொத்தமாக சேர்த்திங்கன்னா 1 லட்சம் வாங்குவாங்க, 10 மாதம் அதை திருப்பி கொடுப்பாங்க. அந்த 10 மாதத்துக்கும் சேர்த்து 10,000 ரூபாய். ஓகேங்களா? அப்போ மாதம் 1,000 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவாக அவங்க வட்டியாக கொடுக்குறாங்க. அந்த 10,000த்தையும் இந்த 70 பேருக்கும் வந்து நாங்கள் பிரித்து கொடுத்துருவோம் 5 வருஷத்தில். இந்த மாதிரி வந்து கூட்டு வட்டியாக அது ரொட்டேஷன் அப்படியே ஆகிக்கிட்டே இருக்கும். நான் ஏன் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் வந்து உங்கள் பகுதியில் இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மகளிர் குழுவாக சேர்த்து அவங்களுக்கு சேமிப்பு பழக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நன்றி.